ஸ்ரீதரனை பதவியிலிருந்து நீக்க கட்சி தீர்மானம் எடுத்துள்ளதாக சுமந்திரன் கருத்து. பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மிகவும் ஆபத்தானது என்கிறார் அம்பிகா சற்குணநாதன். தொழிற்சங்க போராட்டத்தில் குதிக்கவுள்ள அரச வைத்தியர்கள். போலியான வாக்குறுதிகளை முன்னிறுத்தி டக்ளஸ் தேவானந்தா தீவிர பரப்புரை. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் அரசாங்கம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை, அஜித் பி பெரேரா குற்றச்சாட்டு. இந்தியாவில் வைத்து கைதான கெசல்வத்த தினுஷவிடம் 72 மணி நேரம் தடுப்பு காவல் விசாரணை. 15 வயது சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சந்தேகத்தின் பேரில் 37 வயதுடைய நபர் கைது. பாடசாலை மாணவியை கர்ப்பமாக்கிய சந்தேக நபர் 55 நாட்களின் பின் கைது. தீப்பிடித்து எரிந்த வீடு, உதவி கோரும் குடும்பம். 8,22,00,000 ரூபாய் பெறுமதியான போதைப் பொருளுடன் ஒருவர் கட்டுநாயக்கவில் கைது. கத்தோலிக்க மதகுரு மீது தாக்குதல் நடத்திய போலீசார், இரு போலீஸ் அதிகாரிகள் பணியிடை நீக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு ஆலோசனையை பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஏற்க மறுத்ததால் அவரை பாராளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதற்கு கட்சி தீர்மானித்துள்ளதாக கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்தார். நேற்றைய தினம் பிற்பகல் மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பகுதியில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். எனவே பதவியிலிருந்து உடனடியாக சிவஞானம் ஸ்ரீதரனை நீக்குவதற்கு கட்சி ஏகமனதான தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளதாகவும் MA Sumanthiran மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது நடைமுறையில் இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டத்துக்கு பதிலாக கொண்டுவரப்படவுள்ள அரசை பயங்கரவாதத்திலிருந்து பாதுகாக்கும் சட்ட வரைவு தொடர்ந்து பாதுகாப்பு துறைக்கு அதிகமான அதிகாரங்களை வழங்கும் சட்ட வரைவாக காணப்படுவதாக இலங்கையின் முன்னாள் மனித உரிமைகள் ஆணையாளர் சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் தெரிவித்தார். வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் கொழும்பில் இடம்பெற்ற பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டவரைவு தொடர்பான கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டார். சுகாதார அமைச்சால் இணக்கம் காணப்பட்ட தீர்வுகளை நடைமுறைப்படுத்த தவறியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று முதல் நாடு தழுவிய ரீதியில் வைத்தியசாலைகளில் உள்ள அரசு வைத்தியர்கள் தொடர்ச்சியாக தொழிற்சங்க போராட்டத்தை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளனர். நாடு முழுவதும் கடந்த 2 நாட்களாக அரச வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டு வந்த நிலையில் தாம் முன்வைத்து வரும் பணிப்புறக்கணிப்பை நேற்று காலை 8 மணியுடன் நிறைவுக்கு கொண்டு வந்தனர். எனினும் இன்று முதல் நாடு தழுவிய ரீதியில் உள்ள வைத்தியசாலைகளின் அரசு வைத்தியர்கள் தொடர்ச்சியாக தொழிற்சங்க போராட்டத்தை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளனர். தேசிய மாநாட்டை நடத்தி கட்சி எழுச்சி கொள்ள வைப்பதற்கு தயாராகுமாறு கட்சி உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ள டக்ளஸ் தேவானந்தா எம் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பான உண்மைகளை எதிர்காலம் நாம் நேசிக்கின்ற மக்களுக்கு வெளிப்படுத்துவோம் என்றும் தெரிவித்தார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ்ப்பாண தலைமையகத்தில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற கலந்துரையாடலில் தன்னுடைய கைது மற்றும் சமகால அரசியல் தொடர்பில் கட்சி செயற்பாட்டாளர்களுக்கு தெளிவுபடுத்தும் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்தார். கடந்த அரசு நாம் கேட்டதற்கிணங்க பலவற்றுக்கு தீர்வு தந்தது. கடந்த காலத்தில் போதிய அரசியல் பலம் எமக்கு இருந்ததால் முழுமையாக எதையும் பெறலாம். கடந்த அரசோடு நாம் ஆட்சியில் பங்கெடுத்திருந்தாலும் அவர்களோடும் எமக்கு முரண்பாடுகள் இருந்தது. ஆனாலும் பேசி தீர்ப்பதற்கு ஒரு தளம் இருந்தது என்றும் அவர் தெரிவித்தார். இந்தியாவின் சென்னையில் வைத்து கைது செய்யப்பட்டு சர்வதேச சிவப்பெச்சரிக்கை அடிப்படையில் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்ட பயங்கரமான குற்றவாளி கெசல்வத்த தினுஷா என்ற தினுஷா சதுரங்கவிடம் வாழைத்தோட்ட காவல்துறை தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சர்வதேச காவல்துறையால் சர்வதேச பிடிபராந்து சிவப்பெச்சரிக்கை விடுக்கப்பட்டு தேடப்பட்டு வந்த இவர் இந்திய பாதுகாப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டு இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தார். கொழும்பு மத்திய பிரிவு மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் மகேஷ் குமாரசிங்கவின் விசேட ஒப்புதலோடு வாழைத்தோட்ட காவல்துறையினர் தினுஷாவை 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணை செய்ய அனுமதி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாள் இந்தியாவில் தலைமறைவாக இருந்த இவரை இந்திய பாதுகாப்பு பிரிவினர் சென்னையில் வைத்து கைது செய்து இலங்கைக்கு நாடு கடத்தியிருந்தனர். வீட்டு பணிப்பெண்ணாக வந்த சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சந்தேகத்தின் பேரில் 37 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலையக பகுதியைச் சேர்ந்த 15 வயது மதிக்கத்தக்க சிறுமி இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டதோடு தற்போது கல்முனை பகுதியில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். குறித்த வீட்டில் பணிப்பெண்ணாக செயற்பட்ட போது இரவு தன்னை குறித்த சந்தேக நபர் அழைத்துச் சென்று பாலியல் துஷ்பிரயோகம் வழங்கியதாக சிறுமி வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர் தற்போது கைது செய்யப்பட்டதோடு கல்முனை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த போலீசார் மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவியொருவர் பாலியல் வல்லுறவுக்குள்ளாக்கப்பட்டு கர்ப்பமாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தலைமறைவாக இருந்த சந்தேக நபர் 55 நாட்களின் பின்னர் கல்முனை தலைமையக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை மாவட்டம் கல்முனை கல்வி நிலையத்துக்குட்பட்ட பாடசாலை ஒன்றில் கனிஷ்ட பிரிவில் கல்வி கற்று வந்த மாணவியை சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நிலையில் கல்முனையில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் பெண் குழந்தை ஒன்றுக்கு தாயாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்துக்கு உடந்தையான மாணவியின் தாயார் கைது செய்யப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் மாணவியின் பெற்றோர் விவாகரத்து ஆகிய நிலையில் பிரிந்து வாழ்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு செங்கலடி கணபதி நகர் பகுதியில் ஏழை குடும்பம் ஒன்றின் வீடு எரிந்து தீப்பிடித்து முற்றிலும் சாம்பலாகியுள்ளது. இந்த துயர சம்பவம் 22ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. வீட்டில் யாரும் இருக்கவில்லை என்பதால் உயிர் ஆபத்துக்கள் ஏற்படவில்லை. இதனால் வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களும் எரிந்து சாம்பலாகியுள்ளன. இச்சம்பவத்தை கேள்வியுற்ற ஏறாவூர்பற்று பிரதேச சபை உறுப்பினர் நிலாந்தன் தீக்கிரையான வீட்டையும் பாதிப்புக்குள்ளான குடும்பத்தையும் நேரில் சென்று பார்வையிட்டார். மேலும் வீடின்றி தவிக்கும் குடும்பத்துக்கு வீடொன்றை அமைத்துக் கொடுப்பதற்கான சகல உதவிகளையும் செய்து தருவதாகவும் அவர் வாக்குறுதி வழங்கியுள்ளார்.
பெருமளவான குஷ் போதைப் பொருளை இலங்கைக்கு கடத்தி வந்து அதை கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து வெளியே எடுத்துச் செல்ல முயன்ற இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். இந்த நபர் நேற்று அதிகாலை விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 37 வயதுடையவர் என்றும் அவர் இரவு விடுதியொன்றில் தனியார் பாதுகாப்பு உத்தியோகத்தராக பணியாற்றுபவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் நேற்று அதிகாலை ஓமானின் மஸ்கட் நகரிலிருந்து இலங்கைக்கு வந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்து கத்தோலிக்க மதகுரு ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட கம்பகா பிராந்திய குற்றத்தடுப்பு விசாரணை பணியத்தின் மோட்டார் சைக்கிள் அதிரடிப்படை பிரிவைச் சேர்ந்த 6 பேர் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் நேற்று கம்பகா நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சம்பவத்தின் போது குறித்த அருட்தந்தையை மோட்டார் சைக்கிள் போக்குவரத்து பிரிவைச் சேர்ந்த 2 போலீஸ் அதிகாரிகள் தாக்கியுள்ளனர். பின்னர் அவர் நீர்கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரிகள் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு சுற்றுலா கடற்கரையில் நேற்றைய தினம் மாபெரும் பட்டத்திருவிழா ஒன்று இடம்பெற்றது. வட்டுவாகல் புலம்பெயர் உறவுகள் மற்றும் வட்டுவாகல் கிராம மக்களின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த மாபெரும் பட்டத்திருவிழா நிகழ்வில் முதன்மை விருந்தினராக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் பங்கேற்றுள்ளார். அந்த வகையில் மரபு வழியில் விருந்தினர்களின் வரவேற்புடன் தொடங்கிய இந்த நிகழ்வு சிறப்பாக இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் நகரில் உள்ள நகைக்கடையொன்றிலிருந்து 2,89,000 ரூபாய் மதிப்புள்ள தங்க நெக்லஸை திருடிச் சென்ற சந்தேக நபர் ஹட்டன் போலீஸ் தலைமையக குற்றப்புலனாய்வு பிரிவால் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹட்டன் நீதவான் எஸ். ராமமூர்த்தி முன்னிலையில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை இம்மாதம் 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பொகவந்தலாவை போலீஸ் நிலைய பிரிவுக்குட்பட்ட ஹிவ் தோட்டத்தின் மேற்கு பகுதியில் வசிக்கும் 42 வயதான 3 பிள்ளைகளின் தந்தையான செல்வராஜ் வீரையா ராதாகிருஷ்ணன் என்பவரை கைது செய்யப்பட்ட நபர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்த வழக்கில் கைது செய்யப்பட்டு 18 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள பாம்பன் மீனவர்கள் 10 பேரை விடுதலை செய்யக்கோரி மீனவர்களின் உறவினர்கள் பாம்பன் பேருந்து நிலையம் முன்பாக திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் வருகின்ற வாகனம் மற்றும் ராமேஸ்வரத்திலிருந்து வெளியே செல்லும் வாகனங்கள் சாலையில் அணிவகுத்து நின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கு விசாரணை எடுக்கப்பட்டு விரைவில் தீர்ப்பு அளிக்கப்படும் என்று கூறியதால் சாலை மறியலில் ஈடுபட்ட மீனவர்களின் குடும்பத்தினர் அங்கிருந்து கலைந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏறாவூரிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்து ஆம்புலன்ஸ் வண்டி நேற்று அதிகாலை கபரணி பகுதியில் விபத்துக்குள்ளானதில் ஏறாவூர் நகரசபை உறுப்பினர் மற்றும் கூட்டுறவு சங்க தலைவர் உள்ளிட்ட 4 காயமடைந்தனர். ஏறாவூர் நகரசபை உறுப்பினரான அல்ஹாஃபில் வைஸ் ஜக்கூர், ஏறாவூர் பல்நோக்கு கூட்டுறவு சங்க தலைவர் முகமது, அவரின் மனைவி ஆம்புலன்ஸ் சாரதி முகமது அசீம் ஆகியோர் இவ்வாறு காயமடைந்துள்ளனர். இவர்களில் சிலரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கான துல்லியமான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. அதிகாலை வேளை சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கம் அல்லது இயந்திர கோளாறின் காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் கபரணி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் திருட்டுத்தனமாக நெல் அறுவடை செய்யப்பட்டதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தின் விசேட குற்றத்தடுப்பு பிரிவில் சனிக்கிழமை குறிப்பாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன்போது சுமார் 39 லட்சம் ரூபாய் பெறுமதியான 10 ஏக்கர் நெல் திருட்டுத்தனமாக அறுவடை செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரணைகளை முன்னெடுத்து வரும் கிளிநொச்சி போலீசார் இச்சம்பவத்தோடு தொடர்புடைய நபர்களை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.